ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி காலையிலேருந்தே ஒரு பிஸி டேங்க. காலையிலே ஒரு டாக்டர் அப்பாயின்மெண்ட் இருக்குது. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் grocery shopping, அப்புறம் வெஜ்ஜு ஷாப்பிங், அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு ரிட்டர்ன் போயிட்டு நம்ம லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து பிளானு. ஸோ வந்து grocery shopping முடிச்சாச்சு. ஆஸ் யூஷுவல் கோல்ஸில் தான் பண்ணோம். இன்றைக்கி வந்து நிறையவே ஆயிடுச்சு expense. Next week Christmas break முடிச்சு எல்லோரும் வேலைக்கு போக போகிறாங்கன்றதுனால கொஞ்சம் அதிகமாகவே ஷாப்பிங் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து வெஜ்ஜு ஷாப்பிங் பண்ணியாச்சு. என்னெல்லாம் வந்து வெஜிடபிள்ஸ் வாங்கினேன் அப்படின்றத வந்து நான் இங்கே கொடுத்துருக்கேன். நம்ம ஊர் மாதிரி நினச்ச உடனே போய் எதுவுமே வாங்க முடியாதுன்றதுனால கட்டாயம் ஒரு லிஸ்ட் எழுதிடுவோங்க. வாரத்தில் ஆரம்பத்துலேருந்தே ஒரு லிஸ்ட் எழுத ஆரம்பிச்சிருவோம். அதாவது வந்து கோல்ஸ் ஷாப்பிங்கில் என்னெல்லாம் பண்ண போகிறோம், வெஜிடபிள் ஷாப்பில் என்னெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, அது இல்லாத இந்தியன் grocery items வந்து இந்தியன் grocery ஷாப்பில் என்னெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக தனித்தனியாக ஒரு 3 லிஸ்ட்டு எழுதி ஸ்டிக்கி நோட்டில் வந்து ஃப்ரிட்ஜ் மேலே ஒட்டி வச்சுருவோம். இந்த மாதிரி ஷாப்பிங் கிளம்பும்போது தூக்கி பேக்கில் போட்டுன்னு போக வேண்டியது தான். வெஜிடபிள்ஸ் மட்டுமே எனக்கு $55 வந்ததுங்க. ஸோ அது என்னென்னலாம் வெஜிடபிள்ஸ் வாங்கினேன், அதோட விலை என்ன அப்படின்றதையும் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். வீடியோ பார்க்குறவங்கக்கிட்ட ஒரு சின்ன ரெக்வெஸ்ட்டுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது ஆஸ்திரேலியா பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆஸ்திரேலியாவை பற்றியோ இல்லை ஆஸ்திரேலியாவில் இருக்கிற தினசரி வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கணும் நினச்சிங்கன்னா கட்டாயம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு அது மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ ஆஸ்திரேலியா விலைவாசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பொருள் எல்லாமே வந்து இப்போ டபுள் the price அப்படின்னு கிட்டத்தட்ட வந்துருச்சுன்னு கூட சொல்லலாங்க. உதாரணத்துக்கு ஒரு ப்ரெட் எடுத்துக்கோங்க. ஹோல் மீல் ஆட்டா ப்ரெட்டுன்னு ஒரு ப்ரெட் இருக்குது. ஸோ அந்த ப்ரெட்டு வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து $1 or less than $1 அப்படி இருந்த ப்ரெட்டு வந்து இப்போ மோர் தென் $2க்கு விற்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு விலைவாசி வந்து இப்போ 5 வருஷத்தில் ஏறி இருக்குங்க. பாவக்காய் வந்து 2 விதம் வாங்கியிருக்கேன். ஸோ மேலே விலை கொடுத்துருக்கேன். தக்காளி நல்லா கல் மாதிரி இருந்தது, 1.5 கிலோவாக வாங்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா முள்ளங்கி வந்து இந்த மாதிரி கீரையோடயே இருந்தது. ஸோ அந்த கீரையும் நான் சமைப்பேன்றதுனால அதையும் சேர்த்து வாங்கிக்கிட்டேன். முருங்கைக்காயில் இருக்கிறதுலே சின்ன சைஸாக ஒன்று எடுத்தேன். இது வந்து இஞ்சி வந்து கட்டி ஒரு பேக்கில் வச்சுருந்தாங்க. ஸோ அதை அப்படியே வாங்கியாச்சு. இந்த பூண்டு தான் இருந்தது, வாங்கிட்டேன். லெபனீஸ் குக்கும்பர் அது வந்து வாங்கியாச்சு. இது வந்து பாவக்காய், பெரிய பெரிய பாவக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்காக. கேபேஜ் ஹாஃப் குவார்ட்டர்னு கட் பண்ணி வச்சுருப்பாங்க. நமக்கு குவார்ட்டரே போதுன்றதுனால அந்த சைஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. கத்திரிக்காய் நம்ம வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்குன்றதுனால கத்திரிக்காய் வந்து கிட்டத்தட்ட 1 கிலோ வாங்கிட்டு வந்துட்டேங்க. ஸோ இந்த காய் எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஸோ அப்படி இப்படின்னு லஞ்ச் டைம் கிட்ட வந்துருச்சுங்க. ஸோ வீட்டுக்கு போன உடனே லஞ்சு செய்யணும், குயிக்காக செய்யணும், அதே சமயத்தில் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஏதாவது செய்யணும்னு யோசித்தேன். அதனால் வந்து பொட்டேட்டோ ஃப்ரையும் பீஸ் புலாவும் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பொட்டேட்டோவை வந்து நல்லா வந்து மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துகிட்டு லேசாக கழுவிட்டு பொட்டேட்டோ ஆப்ஷனில் வச்சு மைக்ரோவேவில் குக் பண்ணி எடுத்துக்கிட்டோம். கொஞ்சம் டெண்டராக இருக்கும்போதே பேனில் லேசாக ஆயில் விட்டு கிறிஸ்பியாக வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் மின்ஸ்டு கார்லிக் போட்டு மொறு மொறு மொறுன்னு நல்லா வறுத்து எடுத்துக்க வேண்டியது தான். சைடில் குக்கரில் வந்து நான் வந்து பாஸ்மதி ரைஸில் வந்து பீஸ் புலாவ் பண்ணிட்டேன். கொஞ்சம் மின்ட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக ஒரு புலாவ் பண்ணியாச்சுங்க. அதாவது பீஸ் புலாவ் வந்து வீட்லேயே வந்து புதினா இருக்கிறதுனால புதினாவை வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணிவிட்டு ஆனியன், புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் மூணுத்தையும் நல்லா வதக்கிட்டு ஃப்ரோசன் பீஸ் அதையும் போட்டுட்டு நல்லா வந்து வெங்காயம் வந்து கலர் மாறாமல் லேசாக வதக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் நெய்யும் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு அரிசியை போட்டு 1:1ன்னு தண்ணி விட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்கங்க. 2 விசில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் தம் விட்டிங்கன்னா புலாவ் ரெடிங்க. கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக ஃப்ரைடு ஆனியன்ஸு, ஃப்ரைடு கேஷ்யூஸு, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இந்த புலாவை நீங்கள் சர்வ் பண்ணிடலாங்க. So thanks for வாட்சிங் this video. Please subscribe. Thank you. Bye.